ஒரு வழியா Bigg Boss season 8ஓட ப்ரோமோ ஷூட் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. கமல் சார் தான் இந்த முறை Bigg Boss season 8 வந்துட்டு தொகுத்து வழங்க இருக்காரு. வாங்க என்னெல்லாம் நடந்திருக்கு அப்படிங்கறத பார்க்கலாம். Bigg Boss season 8ஓட வேலைகள் இப்ப தீவிரமா ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. கமல் சார் கிட்ட பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. ப்ரோமோ ஷூட் எப்ப வச்சுக்கலாம், எப்பெல்லாம் வந்து நிகழ்ச்சியை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பேச்சுவார்த்தைகள்லாம் நடத்தி முடிச்சிருக்காங்களாம். தீவிரமா போட்டியாளர்களையும் தேடி இருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. பார்க்க போனா Bigg Boss season 8ஓட ப்ரோமோ வந்து ஆகஸ்ட் முதல் வாரத்திலேயே ஸ்டார்ட் பண்ணிருவாங்க. சோ ஃபர்ஸ்ட் லுக் வந்துட்டு கண்டிப்பா ஆகஸ்ட் 15ஆம் தேதி ரிலீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்குள்ள அப்டேட்ஸ் எல்லாம் அடுத்தடுத்து கொண்டு வர இருக்காங்களாம். ஆகஸ்ட் முழுக்க மாறி மாறி நிறைய அப்டேட் எல்லாம் கொடுக்க போறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா லோகோ, சீசன் 8ஓட ப்ரோமோ அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு விஷயங்களையும் கொண்டு வர இருக்காங்க. இந்த முறையும் சீசன் 8ல பாத்தீங்கன்னா நிறைய வித்தியாசமான முயற்சிகளை பண்ண இருக்காங்க. சோ பழைய போட்டியாளர்கள் சில பேரையும் வீட்டுக்குள்ள கொண்டு வர இருக்காங்க அப்படிங்கிற ஒரு சில தகவல்கள் வெளியாகி இருக்கு. இந்த சீசன் 7 வரைக்கும் கலந்துகிட்ட போட்டியாளர்களும் மறுபடியும் கலந்துக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சோ என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Bigg Boss ஸ்டார்ட் பண்ண இருக்காங்க இல்லையா, இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னவோ அதையும் சொல்லுங்க.